சென்னையில் காங்கிரசார் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலையின் புகைப்படம் கிழித்து எறியப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை சரித்திர பதிவேடு குற்றவாளி என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருந்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்திருந்தார் செல்வ பெருந்தகை, என் மீது எந்த காவல் நிலையத்தில் என்னென்ன வழக்குகள் இருக்குது என்பதை அண்ணாமலை நிரூபிக்க வேண்டும் என கூறினார். இந்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவுபடுத்தியதாக கூறி சென்னை முழுவதும் காங்கிரசார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக தென்சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கே வி திலகர் தலைமையில் சென்னை நொலம்பூர் இருபது ஏ பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையின் புகைப்படங்களை காங்கிரசார் கிழித்து எறிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
தமிழ்நாடு வந்து ஒரு புண்ணிய பூமிடா. உன்னுடைய பாஜக உன்னுடைய ரவுடிசத்தை தான் வளர்க்க முடியும். உன்னால ஒரு நல்லவங்களை வளர்க்க முடியாது. உன் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் ரவுடிங்க. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். செல்வ பெருந்தகையிடம் மன்னிப்பு கேள் அண்ணாமலை. மாநில தலைவரிடம் மன்னிப்பு கேள். மாநில தலைவரிடம் மன்னிப்பு கேள் அண்ணாமலை. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். மன்னிக்கிற கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய பிஜேபி அரசை கண்டிக்கிறோம். மத்திய பிஜேபி அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இளந்தலைவர் ராகுல் காந்தி, இளந்தலைவர் ராகுல் காந்தி, இளந்தலைவர் ராகுல் காந்தி, அண்ணன் செல்வ பெருந்தகை, அண்ணன் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செல்வ பெருந்தகை, அகில இந்திய தலைவர் கார்கேஜி, அகில இந்திய தலைவர் கார்கேஜி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை செல்வ பெருந்தகை, அன்னை செல்வ பெருந்தகை, நாளைய பிரதமர் ராகுல் காந்தி, நாளைய பிரதமர் ராகுல் காந்தி.